Dream until I make it real, and all I see is stars. It's not until you fall.
Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம உருளி தண்ணி வீட்டு வாசலில் வைக்கிறதுனால என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள், கண் திருஷ்டி இதெல்லாம் நீங்கணும் அப்படின்னாலே தண்ணி தான் அதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமான பொருள். பழங்காலத்துலேருந்துலாம் பார்த்தீங்கன்னா தோசை நீங்கணும் அப்படின்னா உருளியில் நீரை நிரப்பி அதை பூக்கள்லாம் போட்டு வச்சிருக்கிறது வழக்கமாக இருக்கும். அழகுக்காகவும் சிலர் வைக்கிறதா நினைக்கிறாங்க. ஆனால் அழகுக்காக வைக்கிறது கிடையாது. இதை எதுக்காக வைக்கிறோம் தெரியுமா? செல்வத்தை ஈர்த்து எதிர்மறை சக்திகள் வீட்டை விட்டு வெளியே போயிடணும், கண் திருஷ்டிகளும் வெளியே போயிடணும். இதுதாங்க சிம்பிளாக சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரம். உலோகம், நீர், பூ இது மூணு தான் நம்ம வீட்டில் நேர்மறை சக்திகளை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு பொருள்கள். எல்லாரும் நினைப்பாங்க உழைப்பு, நம்பிக்கை, நேர்மை இதெல்லாம் இருந்தால் யார் வேணும்னாலும் பணம் சம்பாதிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாதுங்க. நம்மள எத்தனை பேர் துக்கப்பட்டுட்டு இருக்கோம்னு நினச்சி பாருங்க. நம்ம எவ்வளோ வருமானம் வருது, 10 பைசா கூட நம்ம கையில் இல்லையே அப்படின்னு சொல்ல முடியாத துக்கத்தில் எத்தனை பேர் இருக்கிறீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுக்கு முக்கிய காரணமே கண் திருஷ்டி தாங்க. கண் திருஷ்டி இருக்கக்கூடிய வீட்டில் மகாலட்சுமி அம்மா உள்ளே வரவே மாட்டாங்க. லட்சுமி கடாட்சமும் பெருகாது. உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகணும்னா உருளியில் தண்ணி விட்டு உருளி பாத்திரத்தில் நீர் விட்டு அதில் பூக்களை நல்லா மிதக்க விடணும். உருளி பாத்திரம் இரும்பு, அலுமினியம் போன்ற உலோகத்தால் செய்யப்பட்டதாக இருக்கக்கூடாது. அவங்கவுங்க வசதிக்கேற்ப ஐம்பொன்று, பித்தளை, வெள்ளி, தங்கம் இந்த மாதிரி எந்த உலோகத்தை வேணாலும் நம்ம பயன்படுத்தலாம். மண் உலோகம் கூட பயன்படுத்தலாங்க. உருளியில் வந்து பூக்கள் வந்து வாடக்கூடாது. உருளியில் இதழ்களை பூ கம்மியாக இருக்குதுன்னு பிச்சு பிச்சு போடக்கூடாது. தினமும் தண்ணி மாற்றணும். உருளி தண்ணீரில் தாமரையை நம்ம மிதக்க விட்டோம்னா மகாலட்சுமி நம்ம வீட்டை தேடி ஓடி ஓடி வருவாது. மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் சம்மணம் போட்டு வாசம் செய்வாங்க அப்படிங்கிறதுல ஒரு துளி கூட சந்தேகம் கிடையாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.